வணக்கம். சிச்சுவேஷனல் ப்ராக்டிஸ் பண்ணலாமா? நீங்கள் வேலையாக இருக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க அவங்க வேலைக்கு உங்களை ஹெல்ப் பண்ண கூப்பிடுறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறீங்க. இந்த பதிலை ஆங்கிலத்தில் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். Well done. உங்களோட பதில்களை காமெண்ட்ஸில் எழுதுங்க. எப்படி சொல்லலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படின்னா, I'm sorry, I'm in the middle of something. Can I help once I am finished? I'm sorry அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்லணும்? நாம் என்ன தப்பாக பண்ணோம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும். அவங்க இந்த சாரி ஒரு மரியாதைக்காக சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறது அவங்களோட வழக்கம். கேட்டதும் அவங்க உதவி பண்ண முடியாததுனால முதல்ல அவங்க அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க சூழ்நிலையை விளக்குறாங்க. இங்கே கவனிச்சிங்களா? இந்த மிடில் ஆஃப் சம்திங் அப்படிங்கிறது ஒரு ஃபிக்ஸ்டு ஃப்ரேஸ் இல்லாட்டி எக்ஸ்ப்ரெஷன். இதை நீங்கள் எங்கெல்லாம் ஒரு வேலையில் மூழ்கி இருக்கீங்க, வெளியில் வர முடியாது, இல்லை அதை விட்டுட்டு வந்தால் திருப்பியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி டைம் வேஸ்ட் ஆகும் அப்படிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இடங்கள்ல இந்த ஃப்ரேஸை யூஸ் பண்ணலாம், இந்த எக்ஸ்ப்ரெஷனை யூஸ் பண்ணலாம். Can I help? உதவி செய்யலாமா? ஒன்ஸ், ஒன்ஸுன்றதுங்க ஆஃப்டர் பிறகு அப்படின்ற மீனிங்கில் வந்திருக்கு. I'm finished, இங்கே நான் என்னோடய சூழ்நிலையை சொல்கிறேன். இந்த பிஸியான சூழ்நிலையிலேருந்து முடிச்சதுக்கப்புறம் அப்படின்ற அர்த்தத்தில். இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் எங்கெல்லாம் இருக்கீங்களோ அந்த இடங்கள்ல எல்லாத்துலேயுமே இதை யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி I'm tied up right now, can I help after I am done அப்படின்னு சொல்லலாம். I'm tied up right now, இதுவும் ஒரு எக்ஸ்ப்ரெஷன் தான். நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக பணிவான தன்மையில் சொல்கிறாங்க. நீங்கள் எங்கெல்லாம் ஒரு வேலையில் லாக் ஆகிருக்கீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் இந்த எக்ஸ்ப்ரெஷனை யூஸ் பண்ணலாம். ஆஃப்டர் I am done அப்படிங்கிறது இந்த பிஸியான அந்த தருணத்திலேருந்து முடிச்சப்புறமா அப்படின்ற அர்த்தத்தில் சொல்கிறேன். இல்லாட்டி இப்படியும் சொல்லலாம், I am a bit occupied at the moment, can I assist once I am done?
இதில் I'm a bit occupied அப்படிங்கிறது
நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னு நேரடியாக சொல்லாமல் பணிவாக இதை சொல்கிறாங்க. நம்ம பணிவுத்தன்மை மரியாதையெல்லாம் செயல்கள் மூலம் இன்னொருத்தவங்களுக்கு தெரிவிப்போம், அவங்க வார்த்தைகள் மூலம் அதை தெரிவிக்கிறாங்க. இங்கே அசிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை உதவி செய்கிறத குறிக்குது. ஒன்ஸ் I am done அப்படிங்கிறது இந்த சூழ்நிலையிலேருந்து முடிச்சதுக்கப்புறமா அப்படின்னு சொல்லுது. இது எல்லாத்துக்குமே அர்த்தம் ஒன்று தான், சொல்கிற விதம் தான் வேறு. நாம் இடத்துக்கு தகுந்த மாதிரி இதை உபயோகிக்கலாம். Shall we practice now? Repeat the sentences 3 times each.
Next. Next. Fantastic effort. I hope you enjoyed the video. Catch you later.